யாழ்ப்பாணத்தில் இன்று முன்னிரவு பாரிய விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. யாழ்ப்பாணம் kodikamam காவல்துறை பிரிவிற்கு உட்பட்ட மிருசுவில் ஏனையின் வீதியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை முன்னிரவு ஏழு மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் நான்கு வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி சேதமடைந்ததுடன் மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். கிளிநொச்சி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வருகை தந்த காரும் யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த டிப்பர் மற்றும் கூலர் வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஆகியனவும் ஒன்றோடு ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் விபத்துக்குள்ளான வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்திருப்பதுடன் மூன்று பேர் படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதில் ஒருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளினை kodikamam போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கிளிநொச்சியில் இன்றைய தினம் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். சிவயுகன் சுகந்தினி என்கின்ற நாற்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து கிளிநொச்சி அக்கராயன் முருகண்டி பிரதான வீதியில் அமைதிபுரத்திற்கு அண்மித்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், முருகண்டி பகுதியிலிருந்து முழங்காவில் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிரே வந்த காருடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளினை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.